Hi friends, Raja Dheensha cooking channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான மிளகு தக்காளி கீரை ரெசிபி தான். வாங்க எப்படி ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அரை கப் துவரம்பருப்பு, முக்கால் கப் பாசிப்பருப்பு சின்ன டீ கப்பில் தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு கட்டு கீரைக்கு இது வந்து போதுமானது. இதை நல்லா இப்போ வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து பருப்பு வேக வைக்கையில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். தாளிக்கையில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் தாளிக்கிறதுக்கு போடுறேன். டேஸ்ட் அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய சைஸ் தக்காளி. இப்போ இதை வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணி இந்த ரெண்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நாலஞ்சு வெள்ளைப்பூடு பல் இந்த மாதிரி நசுக்கி போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயம் இதெல்லாம் போடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா மசிஞ்சு வந்துடணும். அப்போ தான் கீரையில் நம்ம சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ விசில் வந்துருச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு பருப்பு சூப்பராக மசிஞ்சு வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, இது ரெண்டும் இப்போ நல்லா வெடிச்சுக்கட்டும். நான் வந்து வரமிளகாய் வந்து ரெண்டு போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி கூடவோ குறைச்சோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இதில் குட்டி குட்டியாக நறுக்கி போட்டிருக்கேன். நம்ம பருப்பு வேகலையும் ஒரு வெங்காயம் போட்டிருக்கோம், தாளிக்கையிலையும் ஒரு வெங்காயம் போட்டிருக்கோம். இப்போ வந்து கீரையை நல்லா அலசி இதில் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கிக்கட்டும். ஏன்னா பருப்பு எல்லாமே வெந்திருக்கு. இதில் ஊற்றும் போது கீரையும் ஒரு அரை வேக்காடு வெந்திருந்தால் எல்லாம் ஒன்றா சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான கீரைக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை. கீரை உள்ள தண்ணியே வந்து இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு கீரை வெந்தோடனே நம்ம பருப்பு இது தக்காளிலாம் வேக வச்சுருக்கோம்ல, அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். பா பாருங்கள், சூப்பராக இப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு லாஸ்ட்டில் நல்லா அரை அரை மூடி தேங்காயை பால் எடுத்து இதில் ஆட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் செய்கிற மாதிரியே ஒவ்வொரு மெத்தேடும் கரெக்டாக செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக வரும். எங்கள் வீட்டில் சாப்பிட்டு எல்லாம் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு கிளாஸ் தேங்காய் பாலை இதில் ஆட் பண்ணியாச்சு. செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. குடல் புண்ணுலாம் வந்து சீக்கிரம் ஆறிரும். வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி கீரை வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டான கீரை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.